Gem TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் GEM Cinemas, நான் உங்கள் விஜய் ரெக்ஸ். ஜெம் சினிமாஸ்ல ஒவ்வொரு நாள் சினிமா அப்டேட் தந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு எந்த அப்டேட் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியன் அப்படின்ற படம் நம்ம எல்லார் மனசுலயுமே நீங்கா இடம் பிடித்த ஒரு படம். அந்த வகையில இந்தியன் 2 படத்துக்கு பல்வேறு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்தியன் 2 எப்போ வரும், இந்தியன் 2 எப்போ வரும், இந்தியன் 2 வந்து பல்வேறு பிரச்சனைகள் கடந்தாலும் அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்ன வரைக்கும் குறையவே இல்லை. ஏன்னா இந்தியன் கொடுத்த தாக்கம் அந்த இந்தியன் 2ல தெரியுமா அப்படின்ற ஒரு ஏக்கம் தான். இந்த இந்தியன் 2ல முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்றத காஜல் அகர்வால் அவங்க தான் ஹீரோயினியா இருக்காங்க. ஸோ இந்த கதாபாத்திரம் பயங்கரமான பயிற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்க அப்படின்னு சமூக வலைதளத்துல எக்கச்சக்கமான நியூஸ் பரவுது. அப்படி என்ன பயிற்சி அப்படின்னா களரிப்பட்டு, அதாவது இந்தியாவோட முந்தைய காலத்தோட தற்காப்பு கலையான களரிப்பட்டை வந்து அவங்க வந்து பயிற்சி பெற்று வர்றாங்க. அது மட்டும் இல்லாம வாள் பயிற்சி, குதிரை பயிற்சி அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான பயிற்சி பெற்றவும் எல்லாருக்குமே கொஞ்சம் டவுட்டா இருக்கு, என்னடா இந்தியன் 2 வந்து நம்ம எதிர்பார்த்ததோட பயங்கர பீக் லெவல்ல போயிருமோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஆர்டிஸ்டுமே பயங்கரமா தனித்தனியான ஒரு பயிற்சி மேற்கொண்டு வர்றாங்க. அந்த வகையில இந்த படத்துல ரகுல் பிரீத் சிங், அனிருத், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி அவர்களும் இடம் பெற்றிருக்காங்க. இந்த இந்தியன் 2ல கமல்ஹாசன் அவர்கள், அவர் எல்லாருக்குமே தெரியும். அவர் விக்ரம் சக்சஸ்க்கு வந்து எல்லாருக்குமே, அதாவது அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாருக்குமே பைக் வாங்கி கொடுத்தாரு, டேரக்டருக்கு கார் வாங்கி கொடுத்துட்டாரு. என்னடா இவர் இவ்வளோ சர்ப்ரைஸ் பண்றாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்தியன் 2 தன்னோட உடம்பு, அதாவது ஃபிட்னஸ் லெவல்ல வந்து கரெக்டா வச்சிருந்த பயிற்சியாளருக்கு கார் வாங்கி கொடுத்துருக்காரு. படம் சக்சஸ் ஆனாதான் கார் வாங்கி கொடுப்பாருன்னு பார்த்தா பயிற்சியை கரெக்டாக முடிச்சா கூட கார் வாங்கி தர்றாரு அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே ஏக்கமா, நமக்கு எப்போ கார் கிடைக்கும், நமக்கு எப்போ பைக் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஃபுல் எஃபர்ட் போட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்தியன் 2க்காக வெயிட் பண்ணுவோம். சூப்பரா நமக்கு சங்கர் சார் தருவான்ற நம்பிக்கையோட காத்திருப்போம். அடுத்ததா நம்ம செகண்ட் அப்டேட் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, வெந்து தணிந்தது காடு. வெந்து தணிந்தது காடுன்றது எல்லார் மனசுலயும் இப்ப ரீசெண்ட் டைம்ல ஒரு பாட்டு மூலமா இடம் பிடிச்சிருக்கு. அது என்ன பாடல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே அப்படின்ற மாதிரி, மல்லிப்பூ வாடினாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் ஒரு லைன் வரும், எப்போ வர போறான் மச்சான், எப்போ வர போறான் அப்படின்ற மாதிரி. ஒவ்வொரு நாளுமே இப்ப கல்யாணம் ஆன பொண்ணுங்களா இருக்கட்டும், காதலிக்கிற பொண்ணுங்களா இருக்கட்டும், இந்த எப்போ வர போற மச்சானை மட்டும் தனியா எடுத்து ரீல்ஸ் பண்ணி அந்த அளவுக்கு வெந்து தணிந்தது காடு அப்படின்ற படத்துல இந்த பாட்டு நீங்கா இடம் பிடித்திருக்கு எல்லார் மனசுலயும். இதுக்கு முக்கியமான காரணம் AR Rahman. அதாவது thanks giving மீட்ல சிலம்பரசன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்த மல்லிப்பூ பாட்டுன்றது கண்டிப்பா ஹிட் அடிக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா சிலம்பரசன் மட்டும் கண்டிப்பா ஹிட் அடிக்க நம்பினாரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, கௌதம் வாசுதேவ் மேனன் சொல்லிட்டாராம், இந்த பாட்டு இந்த சுச்சுவேஷனுக்கு செட் ஆகுமா சார், வேற பாட்டு போட்டு பார்க்கலாமா? AR Rahman sir சொல்லிட்டாரா, இந்த பாட்டு கண்டிப்பா அந்த சுச்சுவேஷன் செட் ஆகும் அப்படின்ற மாதிரி அவரோட விருப்பத்தின் கீழே தான் இந்த பாட்டு வச்சது. ஆனா பாட்டு வச்சதும் வச்சாங்க, பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. ஸோ படமே சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாருமே எதிர்பார்த்ததை விட தாண்டி பயங்கர ஹிட் ஆனது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்தோட ப்ரொடியூசர் ஐசரி கணேசன் அவர்கள் thanks giving மீட்டுக்கு வந்துட்டாங்க.
படம் எந்த மாதிரி ஹிட்டுனா பம்பர் ஹிட்டு, சூப்பர் ஹிட்டு. எப்பா ஒரு ப்ரொடியூசரான்ட்டு பம்பர் ஹிட்டு சூப்பர் ஹிட்லாம் சொல்றீங்களே, உண்மையை தான் சொல்றீங்களா அப்படின்னா கண்டிப்பா உண்மைதான். ஏன் thanks giving 4வது நாளே வைக்கிறேன்னா அந்த அளவுக்கு சந்தோஷம், அந்த அளவுக்கு நான் போட்ட அமௌண்ட்டோட அதிகமாக வந்திருக்கு, அந்த அளவுக்கு அவர் எதிர்பார்த்ததை தாண்டி இந்த படம் சக்சஸ் ஆயிருக்கு. அதுக்கெல்லாம் சேர்த்து உங்களுக்கு என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே தமிழ் சினிமாவில் சக்சஸ் ஆனவங்களுக்குலாம் நிறைய ப்ரைஸ் பண்ணிருக்காங்க, சர்ப்ரைஸ் எக்கச்சக்கமாக பண்றாங்க. அதே மாதிரி கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்களுக்கு ஒரு ராயல் என்ஃபீல்டு எடுத்து கொடுத்துருக்காரு. நம்ம எஸ்டிஆர் அவர்களுக்கு 90 லட்சம் மதிப்பிலான ஒரு சொகுசு கார் எடுத்து வந்திருக்காரு. சார் என்ன சார் 90 லட்சத்துக்குலாம் எடுத்துறீங்க, அந்த அளவுக்கா சார் படம் ஹிட்டு? ஆடா நீ வேறப்பா, நான் வெந்து தணிந்தது காடு 2 எப்போ வருன்றீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காங்க. ஸோ thanks giving மீட்லையும் நம்ம ஐசரி கணேசன் அவர்கள் சொன்னது என்னன்னா, இப்போ வெந்து தணிந்த காடு 1 வந்து ரொம்ப மாசா இல்லாம டைலாகு பாட்டு ஒரு நார்மல் பையன் ஒரு டான் ஆகுறது. ஆனா செகண்ட் பார்ட் வந்து டான் எப்பெல்லாம் இருப்பார், அப்படி பாஷா ரஜினிகாந்த் மாதிரி எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் அப்படி இருந்தாதான் நான் படத்தை எடுப்பேன், இல்லைன்னா எடுக்க மாட்டேன் அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. கௌதம் வாசுதேவ் மேனன் பார்த்து இப்படியே சிரிக்கிறாரு. ஓகே நீங்க என்ன வேணா பண்ணுங்க, என் கதை என்கிட்ட தான் இருக்கும், கண்டிப்பா செகண்ட் பார்ட் வந்து ரசிகர்கள் எதிர்பார்ப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாம இருக்கும் அப்படின்றத அவர் ரொம்ப அழகா சொல்லியிருந்தார் கௌதம் வாசுதேவ் மேனன். இந்த படத்துல நம்ம தலைவர் எஸ்டிஆர் அவர்கள் இந்த படம் வந்து இந்த தாடி கெட்டப்பு ஒவ்வொரு இடத்துலையுமே போய் ப்ரொமோட் பண்ணாரா என்னன்னு தெரியல. அந்த தாடி கெட்டப் அவ்வளோ ஃபேமஸ் ஆயிருக்கு. ஏன்னா படத்தோட ஆடியோ லான்ச்ல வந்து கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, யாரை தம்பின்னு சொல்றதுனே தெரியல, ஏன்னா பக்கத்துல இருக்க எஸ்டிஆரை பார்த்தா கூட அவர் வச்சிருக்க வெள்ளை தாடிக்கெல்லாம் பார்த்தா எனக்கே பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கெட்டப்ல போயிட்டு இருக்காரு. 10 தலை அதுக்கடுத்து ஒவ்வொரு நாளும் ஒரு அப்டேட் இருந்தாலும் இந்த வெந்து தணிந்தது காடுக்கு ஒரு ஸ்பெஷல் அப்டேட் என்ன இருக்குன்னா, இவர் சர்ப்ரைஸ் கொடுத்த அந்த ராயல் என்ஃபீல்டும் 90 லட்சம் மதிப்புள்ளான ஒரு சொகுசு கார் தான். கண்டிப்பா அந்த வெந்து தணிந்த 2 வந்து எல்லாருமே எதிர்பார்த்திருப்போம். அந்த படம் சக்சஸ் ஆகுன்றத நம்ம எஸ்டிஆர் ஃபேன் சார்பா கண்டிப்பா சொல்லிக்கொள்ள விரும்புறோம். அடுத்ததா இந்த வரிசையில ஒரு சொல்ல போற ஸ்பெஷல் அப்டேட் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்பெஷல் அப்டேட் வழக்கம் போல சொல்லுவேன், ஆனா இது ஸ்பெஷல். ஏன்னா பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன்றது நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்லாம உலக சினிமாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற ஒரு படமா சொல்லலாம். ஏன்னா 40 வருஷ கனவு அவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்ற முடியாது. ஆனா அது நிறைவேற்றும் விதமா மணிரத்னம் இந்த ஆடியோ லான்ச்ல என்ன ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பார்த்திபன் சார் வந்தாரு. வந்துட்டு வழக்கம் போல ஒரு டைலாக் போட்டாரு. அதான் பொன்னியின் செல்வன் போஸ்ட்டை பார்த்துட்டு யார் வேணா லைக் பண்ணலாம், ஆனா இது லைக்கா பண்றது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னாரு. ஆமாங்க, லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஸ்கரன் சார் பிரசன்ஸ்ல தான் இந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க இப்ப ரீசெண்டா எடுத்த படம் சுப்லாரா இருக்கட்டும், சீதாராமமா இருக்கட்டும், எல்லாமே பம்பர் ஹிட் அடிச்சு. அப்ப கண்டிப்பா அந்த படம் ஹிட்டாங்க. ஏங்க இந்த படம் ஆடியோ லான்ச்சில் கமல்ஹாசன் அவர்களே சொல்லிட்டாங்க கண்டிப்பா சூப்பர் ஹிட்டு. ஏதோ வாய் வார்த்தைக்கு சொல்றவனா இல்ல, உண்மையிலே சொல்றேன், இந்த படம் கண்டிப்பா ஹிட் ஆகும். சரி, கமல்ஹாசன் அவர்கள் தான் அப்படி சொல்லிட்டாங்க, ரஜினி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு. அதாவது மணிசார்ட்ட கேட்டேன், பெரிய பழுவேட்டரையர் கேரக்டர் கிடைக்குமான்னு.
மற்ற எந்த டேரக்டர்கிட்ட நான் போய் அந்த கேரக்டர் கேட்டிருந்தாலும் சார் வாங்க சார் அப்படின்னு தூக்கி கொடுத்துருப்பாங்க. ஆனா இவர் அப்படி இல்லை, மணி சார் மணி சார் தான். இந்த கேரக்டர் உங்களுக்கு கொடுத்துட்டு உங்க ரசிகர்கள்ட்ட எல்லாம் யாருங்க திட்டு வாங்குறது, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. அவரோட கான்பிடன்ஸ் தான் இந்த படத்தோட ஹிட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோ லான்ச்ல பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது செம்மையா ஒரு ப்ரோமோ போட்டு welcome பண்ண மாதிரி இருக்கும். ஸோ welcome பண்ணி ரெண்டு பேரும் இரு கைகளும் இணைந்து அப்படி ஸ்டேஜில் ஏறும்போது the biggest icon of Indian cinema அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஜ்ல இருந்து ஒரே பொன்னியின் செல்வனை பத்தி பேசும்போது எப்படி இருக்கும். ரெண்டு பேரும் கேரக்டரைசேஷன் பண்ணிக்கிறாங்க. நான் வாந்தியத்தேவன் பண்றேன், நீ அருண்மொழிவர்மன் பண்ணு. விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஆதித்ய கரிகாலன் கொடுத்துடலாம். அந்த மாதிரினா விஜயகாந்த் அவர்கள் பேரை சொன்னோன்னா அந்த இடமே அவ்வளோ பிளாஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சத்தம் பயங்கரமா இருந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு கேரக்டரையும் கேரக்டரைசேஷன் பண்ணும்போது மணிரத்னம் அவர்கள் எந்த மாதிரி ஒரு ஐடென்டி பண்ணியிருப்பாங்க அப்படின்றது யாராலையுமே தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு. அருண்மொழிவர்மனா இருக்கட்டும், குந்தவையா இருக்கட்டும், நந்தினியா இருக்கட்டும், வந்தியத்தேவனா இருக்கட்டும், ஆதித்ய கரிகாலனா இருக்கட்டும், ஒவ்வொரு கேரக்டருமே ரொம்ப அழகானது. இந்த பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது யாருக்குமே பேசுறதுக்கு அவ்வளோ டைமிங் கொடுக்கல. ஏன்னா வந்திருந்த கேரக்டரே அவ்வளோ பேர். இப்போ பார்த்தீங்கன்னா நந்தினி குந்தவை ஒன்னா ஏறினாங்க, ஆதித்ய கரிகாலன், அருண்மொழிவர்மன் அண்ட் வந்தியத்தேவன் 3 பேரும் ஒன்னா ஏறினாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக ஸ்டேஜில் இடமே கொடுக்கல. இந்த ஸ்டேஜில் முக்கியமானவங்க யாரு? ஒரு 2 பேர் மியூசிக் டைரக்டர் எக்ஸ்ட்ரா வந்திருந்தாங்க, யுவன் சங்கர் ராஜா மற்றும் சனா. இவங்க 2 பேரும் வந்து ஏஆர் ரஹ்மான் சாரை பத்தி சொன்னாங்க. ஏஆர் ரஹ்மான் சார் வந்து ஸ்டேஜில் ஏறிட்டு பொன்னி நதி வாக்கணுமே அப்படின்னா உய்யார் ஏச மாதிரி அப்படின்றதுக்கு பின்னாடி பாடுறாங்களோ இல்லையோ, அங்க இருந்த ஆடியன்ஸ் ஃபுல்லாமே பாடிட்டாங்க. ஏன்னா ஏஆர் ரஹ்மான் சார் சொல்லியிருந்தாரு, நான் வந்து மணி சார்கிட்ட வந்து பொன்னியின் செல்வன் சார் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீம் போட்டு காமிச்சேன். மணி சார் இப்படியே உட்கார்ந்துருக்காருங்க. ஒரு மாசம் கழிச்சு கரெக்டா ஓகே இந்த டியூன் ஓகே பண்ணலாம், ஒரு மாசம் வரைக்கும் நான் அந்த டியூனை வச்சுட்டு உட்காந்துருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு மணி சார் வந்து ஒவ்வொரு கேரக்டரும் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அது மியூசிக் டைரக்டரோட கேரக்டர்னாலும் சரி, அவர் வந்து கரெக்டான அவுட் எடுக்கிற வரைக்கும் அவரை விடவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு பொன்னியின் செல்வன் எதிர்பார்த்த மாதிரி செப்டம்பர் 30ஆம் தேதி இறங்க போது. கண்டிப்பா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. வெயிட் பண்ணவங்க எல்லாம் டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு, கண்டிப்பா டிக்கெட் போட்டுருங்க. தொடர்ந்து பொன்னியின் செல்வன் ரிவ்யூல நம்ம எல்லாம் சந்திப்போம். அடுத்ததா இந்த வரிசையில் வரப்போற ஒரு புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று வந்து ஏஆர் முருகதாஸ் அவர்களோட பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு அவர் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து தெலுங்குல மகேஷ் பாபு சாரை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன், இந்த படத்துக்கு யாருங்க வில்லன் அப்படின்னு கேட்டா தளபதி விஜய்ன்னு சொல்லிட்டாரு. என்னங்க சொல்றீங்க, மகேஷ் பாபு அவங்களுக்கு விஜய் அவங்க வில்லனா? ஆமாங்க உண்மைதான். இவர் போய் கதை சொல்லியிருப்பார் போல, விஜய் சார் சொல்லிட்டாராம், கண்டிப்பா மகேஷ் பாபு நடிச்சா நான் வில்லனா நடிக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா இது எப்படி இருக்குன்னா, தெலுங்குல வந்து அவர் ஹீரோ நான் வில்லனா இருந்துச்சுல, தமிழ்ல வந்து நான் ஹீரோ அவர் வில்லனா இருக்கணும் அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்டையும் போட்டு விட்டாரு. ஏன்னா ஏஆர் முருகதாஸ் அவர்களும் மகேஷ் பாபு அவர்களும் விஜய் அவர்களும் 3 பேருமே யாருக்கு கதை, இவர் வந்து கதை எழுதுறது இவங்க ரெண்டு பேருக்குமே செட் ஆகுற மாதிரி எழுதுவாரு, இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறது அவர் டைரக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு. இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணா எப்படி இருக்கும்? ஏன்னா ஏஆர் முருகதாஸ் அவர்கள் கொஞ்சம் கேப்ல இருக்காரு. அந்த கேப்பை ஃபில் பண்ணா இந்த மாதிரி ஒரு படம் எடுத்தாதான் பம்பர் ஹிட் ஆகுன்றது அவருக்கும் தெரிஞ்சிருக்கு, ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ தொடர்ந்து இந்த அப்டேட்டுக்காக ஒவ்வொரு நாள் வெயிட் பண்ணுவோம். மகேஷ் பாபு அவங்களுக்கு விஜய் இல்லைன்னா எப்படி இருக்கும், விஜய் அவங்களுக்கு மகேஷ் பாபு இல்லைன்னா எப்படி இருக்கும், ரெண்டுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். ரெண்டே எதிர்பார்த்து காத்து கொண்டிருங்கள். அடுத்த அப்டேட்டோட வர்றேன். இந்த வரிசையில அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் எல்லாருக்குமே நடிகராகவும் தெரியும், மியூசிக் டைரக்டராகவும் தெரியும். ஸோ தொடர்ந்து நல்ல நல்ல படங்கள்லாம் நடிச்சிட்டு வர்றாரு. கடைசியா பிச்சைக்காரன் வந்தோடனே பிச்சைக்காரன் 2 எப்போ எப்போ அப்படின்ற மாதிரி எல்லாருமே பிச்சைக்காரன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவரோட டைட்டில் ரொம்ப வித்தியாசமா இருக்கும், ஆளே ரொம்ப வித்தியாசமானவர். யாராவது இன்டர்வியூ எடுத்தா கூட அப்படி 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 அந்த மாதிரி பேசுவார், ரொம்ப நாசுக்கா கலாய்ப்பார், ரொம்ப அழகாகவும் நடிக்கக்கூடிய ஒருத்தர். இவர் நடித்து அடுத்து வெளியாக உள்ள படம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கொலை அப்படின்ற டைட்டில். சார் நீங்க மட்டும் எங்க சார் டைட்டில்லாம் பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கொலைன்றது வந்திருக்கு. இந்த கொலையோட படப்பிடிப்பு தளம் பயங்கர சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. இதுல வந்து அவர் டிடெக்டிவா நடிச்சிருக்காரு. நம்ம ரித்திகா சிங் வந்து போலீஸ் ஆபீசரா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோட அப்டேட் ரீசெண்டா வந்திருக்கு. என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1964ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் மற்றும் சரோஜா தேவி இணைந்து நடித்துள்ள புதிய பறவை அப்படின்ற படத்துல இருந்து பார்த்த ஞாபகம் இல்லையோ அப்படின்ற பாடலை இவங்க ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை ஸ்ரேயா கோஷல் பாடியிருக்காங்க. ஸோ வந்து இந்த லிரிக்கல் வீடியோ வந்து இப்போ ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதான் இந்த படத்தோட புதிய அப்டேட். இந்த வரிசையில அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரோட பேரை சொன்னா மட்டும் இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல பயங்கரமான சவுண்டு. யாருங்க இவர் அப்படின்னு கேட்டா, இவரோட பேரே அந்த ரோலெக்ஸ் அப்படின்றது எல்லார் மனசுலயும் இவர் சூர்யான்றதை தாண்டி ரோலெக்ஸ்ன்ற கதாபாத்திரத்துல இறங்கிட்டார். ஸோ அந்த அளவுக்கு வில்லனிசம் பயங்கரமா கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ சூர்யா 42 அடுத்தடுத்த அப்டேட் 41, 42, 43ன்ற வரைக்கும் போகுது. ஸோ சூர்யா 42ஓட ஒரு போஸ்ட் வந்துருந்துச்சு. அதுல வந்து சரித்திர கால படமா அந்த படக்குழுவினர் அந்த படத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்பெஷல். அந்த போஸ்ட்டை பார்த்தோன்னா எல்லாம் மிரண்டாங்க. ஏன்னா 10 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுதுங்க சூர்யா படம் அப்படின்னா நம்ம எல்லா தமிழ் சினிமாவுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இந்த படம் ஒரு சரித்திர கால படமா எடுக்க இருக்கிறாங்க. ஆனா இப்ப படப்பிடிப்புல இருந்து சில போட்டோ வீடியோ எடுத்து எல்லாருமே ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ஆண்ட்ராய்டு யுகத்துல வந்து இதை என்னால தவிர்க்கவே முடியல அப்படின்றது நம்ம சிறுத்தை சிவா அவங்க சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் போயிட்டு இருக்கு, அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஒரு வீடியோ எடுக்கிறாங்கன்னா அதை அப்படியே அப்லோட் பண்ணிடுறாங்க. ஸோ மக்கள்லாம் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இது என்னங்க சரித்திர கால படம்னு சொன்னீங்க, நிகழ்கால படம் மாதிரி தானே இருக்கு, இதுக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சிறுத்தை சிவா தெளிவாக சொல்லியிருக்காரு, நான் சரித்திர கால படமாக ஆக்குறதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கேன். நான் ஒரு தேட்டர் மெட்டீரியல் உங்களுக்கு தரலாம்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்படி எடுத்து ஃபோட்டோ வீடியோலாம் ரிலீஸ் பண்ணீங்கன்னா அது நிகழ்கால படம் நினச்சி தேட்டருக்கு வர்றவங்களும் வராமல் போக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு எல்லாருக்குமே, சாதாரண மக்கள் எல்லாருக்குமே தெளிவான வேண்டுகோள் வச்சிருக்காரு நம்ம சிறுத்தை சிவா. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை நீங்க ஒவ்வொரு தடவையும் பண்ணும்போது நான் பதிப்புரிமை மீறல் அப்படின்னு உங்க மேல ஒரு நடவடிக்கை எடுக்கலாம், அந்த நடவடிக்கை அளவுக்கு நீங்க ஆளாக்கிறாதீங்க. ஸோ எனக்காக இந்த ரெக்வஸ்ட்டை ஏத்துக்குங்க அப்படின்றத படக்குழுவினருக்கும் மற்றவங்களுக்கும் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ ஏன் இதை அவர் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு படத்தோட முக்கியமான கிளைமேக்ஸ் சீன் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இல்லை இன்டர்வல் பிளாக் பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு தேட்டர்ல எல்லாம் கிளாப் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு இருப்பாங்க. ஸோ நார்மல் பர்சன் என்ன பண்ணுவாங்க, அதை வீடியோ எடுத்து அவுட் பண்ணிடுறது. ஸோ அப்போ வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லாமல் போயிரும்ல. ஸோ இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு உலகத்தில் இதை தவிர்க்கவே முடியலை. இதுக்கு தயாரிப்பு நிறுவனம் சேர்ந்து இவங்க மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரணும். தொடர்ந்து நாங்கள் நல்ல படம் கொடுக்க நினச்சா அது உங்கள் கையில தான் இருக்குது. எங்கள் கையில் நாங்கள் நல்ல படமாக கொடுத்துருவோம். நீங்கள் அதை லீக் பண்ணாத வரைக்கும் அது நல்ல படமாகவே இருக்கும். ஸோ தொடர்ந்து எங்கள் கூடயும் எங்களோட படக்குழுவினரோடையும் தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்படின்றத அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. தமிழ் அப்டேட் இவ்வளோ கேட்டீங்க, தமிழ் அப்டேட் மட்டும் கொடுத்தா போதுமாப்பா அப்படின்னா ஏற்றுக்க மாட்டீங்க. தெலுங்கு அப்டேட்டும் ஒன்று கொடுக்கலான்னு வந்திருக்கேன். தெலுங்குல அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெலுங்கு சினிமா அப்படின்னு எடுத்துட்டாலே அல்லுன்ற நேம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அல்லு ராமலிங்கையாவின் வாரிசுகள் தான் அல்லு அர்ஜுன், அல்லு அரவிந்த். ஸோ இவங்க எல்லாருமே அல்லு ஃபேமிலியே சேர்ந்து ஹைதராபாத்ல அல்லு ஸ்டுடியோ அப்படின்றத அக்டோபர் 1ஆம் தேதி திறக்க இருக்கிறாங்களாம். 2 வருஷத்துக்கு முன்னாடி இதோட கட்டுமான பணிகள் ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு வரக்கூடிய அக்டோபர் 1ஆம் தேதி அல்லு ராமலிங்காவின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி தான் இந்த கட்டடம் திறக்கிறாங்களாம். ஸோ ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான் இந்த அல்லு ஸ்டுடியோ. அல்லு அர்ஜுன் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஏ பட்டா இது நம் கோட்டா அப்படின்ற மாதிரி புஷ்பா படம் எல்லாருக்குமே ஞாபகத்தில் இருக்கும். புஷ்பா 2 எப்போ வருது எப்போ வருதுன்னு எல்லாருமே வெயிட்டிங்ல இருக்காங்க. ஸோ அதுல ராஷ்மிகா இருக்காங்களோ இல்லையோ, அல்லு அர்ஜுன் தம்பி அல்லு அரவிந்த் கண்டிப்பா இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து புஷ்பா 2ல ஒரு கேரக்டர் பண்றாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெலுங்கு சினிமா, தமிழ் சினிமா, மலையாள சினிமாவுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி. ஸோ அல்லு அப்படின்றது அவங்க ஃபேமிலி நேமா இருந்தாலும் தெலுங்கு சினிமால இப்போ வரைக்கும் தவிர்க்க முடியாத ஒரு நேமா இருக்கு. அல்லு ராமலிங்காவின் வாரிசுகள் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு அப்புறம் ஜொலிகள்னாலும் அடுத்த தலைமுறை அல்லு அர்ஜுன் வந்து ஒட்டுமொத்த தெலுங்கு சினிமா, தமிழ் சினிமா, மலையாள சினிமா, இந்தி சினிமா எல்லாத்துலேயுமே புஷ்பா படத்து மூலமா ஒரு கால் தடம் வச்சுட்டாரு. அடுத்து புஷ்பா 2ல அல்லு அரவிந்தை இறங்கி வர்றாங்க. ஸோ அல்லுன்றது ஒட்டுமொத்தமா இறங்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. தொடர்ந்து ஹைதராபாத்ல அல்லு ஃபேமிலியோட நீங்க எல்லாருமே ஜாயின் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவிலே தவிர்க்க முடியாத நடிகை நிறைய பேர் இருந்தாலும், நடிகர்கள் எக்கச்சக்கமான பேர் இருந்தாலும், முக்கியமானவங்க அப்படின்னு எல்லா நடிகர்களுக்குமே அம்மா கேரக்டர்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கும். இந்த அம்மா கேரக்டர் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் ஞாபகத்தில் வரக்கூடிய ஒருத்தவங்க சரண்யா பொன்வண்ணன். யாருக்கு தாங்க நடிக்கல, விஜய் அவர்களோட தவிர மற்ற எல்லாரோட அம்மா கேரக்டர் பண்ணியாச்சு. ஸோ அவங்க ரீசெண்டாக ஒரு பேட்டியில கூட சொன்னாங்க, விருமன் படம் ப்ரெஸ் மீட்ல சொன்னாங்க, எனக்கு வந்து எல்லா ஹீரோடைய அம்மா பண்ணிட்டாங்க, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆனா விஜய் அவர்களோட மட்டும் அம்மா பண்ண முடியல, தயவு செஞ்சு அந்த வாய்ப்புலாம் வந்தா கொண்டு வாங்க, கண்டிப்பா பண்ணி கொடுத்துட்றேன். அப்பதான் எனக்கு ஒரு மனசு ஃபுல்ஃபில் ஆகும். ஏன்னா தமிழ் சினிமால எல்லார்ட்டையும் பண்ணிட்டு ஒரே ஒரு ஆள்கிட்ட மட்டும் அம்மா கேரக்டர் பண்ணலைன்னா எவ்வளோ வலிக்கும். அதனால கூடிய சீக்கிரம் தளபதி அவங்க படத்துலையும் கண்டிப்பா சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் அம்மா ரோல் பண்ணணும்னு நம்ம டிவி சார்பாக ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறோம். முதன் முதலா மணிரத்னம் அவர்களோட படத்துல தான் அறிமுகமானாங்க. நாயகன் அப்படின்ற படத்துல ஹீரோயினே அறிமுகமானாங்க. நாயகன் படத்துல இவங்க நடிச்சாங்களா அப்படின்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இளம் வயசு ஒரு பொண்ணை அவ்வளோ அழகா பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டர் எப்படி உருவாக்குனாங்கன்னே தெரில. ஸோ சூப்பரா சரண்யா பொன்வண்ணன் அதான் அவங்க ஃபர்ஸ்ட் மூவினால செம்மையா நடிச்சிருப்பாங்க.
அவங்க ஹிந்தி சினிமால இது வரைக்கும் சுத்தமா நடிச்சதே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது எனக்குமே தெரியல. ஏன்னா ஹிந்தி சினிமாவுக்கு அவங்களுக்கு ரொம்ப தூரமா இல்லை ஹிந்தி சினிமாவில் வாய்ப்பு வரலையா அப்படின்றது தெரியல. ஆனா இப்போ அவங்க நடிக்கிற நடிப்பை பார்த்து ஹிந்தி சினிமா என்னங்க, ஒட்டுமொத்த சினிமாவே அவங்களுக்கு வாய்ப்பு தரும் அப்படின்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஹிந்தி சினிமால அவங்க நடிக்கக்கூடிய ரோல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, துல்கர் சல்மான் அவர்களோட ஒரு படம் பண்றாங்க, சுப்புன்ற படம். இது வந்து பால்கி டைரக்ஷன் பண்றாங்க. துல்கர் சல்மான் அப்படின்னா எல்லாருக்குமே இப்ப ஞாபகத்துல வர்றது சீதாராமம் அப்படின்றது. ஸோ ஒவ்வொரு படத்துக்குமே அவர் அப்டேட் அப்டேட்டா கொடுத்துட்டு போறாரு. அதுக்கடுத்து நம்ம சரண்யா பொன்வண்ணன் மேம் கூட அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ பால்கி டைரக்ஷன் பண்றதுனால ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறது. அவங்க என்ன ரோல்ன்றதை கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே வச்சிருக்காங்க. தொடர்ந்து அந்த படத்துல பாருங்க. நம்ம Gem Cinemasல கடைசி அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைசி அப்டேட்னு சொல்றதை தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட். அட்லி அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா முந்தானே தான் அவரோட பிறந்தநாள் வந்துச்சு. ஸோ அட்லி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ராஜாராணி, தெரி, மெர்சல், பிகில் நாலே படம், நாலுமே பம்பர் ஹிட்டுங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? கண்டிப்பா நாலுமே சூப்பர் ஹிட்டு. அதுல 3 தளபதி கூட அப்படின்றனால ஸ்ட்ரெயிட்டா ஹிந்திக்கு போயிடலாம். நம்ம ஆளுங்க யாருமே ஹிந்திக்கு போய் படம் பண்ணது இல்லைல்ல. ஃபர்ஸ்ட் டைம் இவர் போய் ஹிந்திக்கு படம் பண்றனால ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன். சரி, ஹிந்திக்கு போறீங்க, எந்த நடிகரை வச்சு பண்ண போறீங்க? ஏதாவது அறிமுகம் நடிகரை கூட்டு வந்து பண்றீங்களா, இல்ல ஒரு காதல் கதை அப்படி ஏதாவது போறீங்களா அப்படின்னு கேட்டா, ஆஹா ஸ்ட்ரெயிட்டா ஷாருக் கான் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஷாருக் கானை வச்சு என்ன படங்க, ஜவான் அப்படின்ற படம் தான். ஸோ ஜவானோட போஸ்ட் ஃபர்ஸ்ட் போஸ்ட் வந்துறப்ப எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆச்சு. இந்த ஒரு கண்ணு தாங்க தெரியும், உடம்பு ஃபுல்லாக கை கட்டு, ஆனால் தலைவரோட சிக்ஸ் பேக் அப்படி இருக்கும். அந்த ஆம்ஸை முறுக்கி காமிச்சாருன்னா அவ்வளோ அழகாக அந்த ஃபர்ஸ்ட் போஸ்டர் இருந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் போஸ்டர்னாலே இந்த படம் அதிக போனி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. 250 கோடிக்கு வித்துருக்காங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸ் தான் ஓடிடி ரைட்ஸ் ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. ஜி வந்து சேட்டலைட் ரைட்ஸ் எடுத்துட்டாங்க. 250 கோடி போயிருக்குன்னா சும்மா ஒர்த்து தானே. ஏன்னா ஹிந்தியில மட்டும் 250 கோடி இல்லை, தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி எல்லாத்தையும் சேர்த்து 250 கோடி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜவான் அப்படின்றது ஹிந்தி படமா இருந்தாலும் கூட ஷாருக்கான் நம்ம தமிழ் படத்துல அப்பப்போ வந்திருக்காரு. அதையும் தாண்டி அட்லி தமிழ்ல இருந்து போன டேரக்டர். ஸோ அதனால கண்டிப்பா தென்னிந்தியா சைடு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணன்றதை ஒரு பிளானா வச்சிருக்காங்க. தொடர்ந்து ஜவான் வெற்றி எப்படி கொண்டாட போகுதுன்னு தெரியல. ஏன்னா படம் வந்தாலே ஃபர்ஸ்ட் போஸ்ட்டை பார்த்தோன்னே எல்லாம் ஹிட்டுன்னு நினைச்சிட்டாங்க. ஸோ படம் வந்ததுக்கப்புறம் அது ஹிட்டா இல்லை சூப்பர் ஹிட்டா இல்லை பம்பர் ஹிட்டான்னு தெரியும். ஸோ அட்லியும் ஃபாலோ பண்ணுங்க, ஷாருக் கானையும் ஃபாலோ பண்ணுங்க. எது எப்போ ஹிட் ஆகுன்னு யாருக்குமே தெரியாது. இதே போல அடுத்த வாரம் Gem Cinemasல சூப்பரான தகவல்களுடன் உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் விஜய் ரெக்ஸ்.